நம்ம எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படின்னு கட்டணும்னு ரொம்ப பல வருஷ கனவுகளா இருக்கும். வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு வேணும், சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு இப்ப இருக்கிற வீட்டை விட பெரிய வீடா கட்டணும் அப்படிங்கிறது. பட் சொந்த வீடு கட்டுறதுக்கு நம்மளுடைய உழைப்பு, பேங்க் லோன் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் கடவுளுடைய அருளும் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறது பொதுவான மக்களுடைய நம்பிக்கை. ஸோ எந்தெந்த கோவில்களுக்கு நீங்க போனீங்கன்னா சொந்த வீடு கனவு நனவாகும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒருத்தருக்கு செவ்வாய் கிரகத்தின் அருள் இருந்தா அவருக்கு சொந்தமா வீடு அமையும் அப்படின்னு ஜோதிடர்களுடைய கணிப்புங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்று அமைஞ்சிருந்தா அவங்களுக்கு நிச்சயமா சொந்த வீடு அமையும். செவ்வாய் பலவீனமா இருந்தா உரிய பரிகாரங்களை செஞ்சு அதை பலப்படுத்தி வேண்டியதை பெற்று சாதனை படைக்கலாம். அங்காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் கிரகம் கணபதியுடைய பக்தர். செவ்வாய் பகவானின் பக்தியை மெச்சி அவருக்கு நவகிரக பதவி பெறும் வல்லமையை கொடுத்தாராம் கணபதி. அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி நாள்ல தன்னை வழிபடுவோரின் வேண்டுதல்களை எல்லாமே நிறைவேற்றி அருள் புரிவதாகவும் விநாயகர் சொல்லியிருக்காரு. இதனால சொந்த வீடு அமைய செவ்வாய் பகவானின் துணை நாடும் அன்பர்கள் எல்லாருமே செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி தினத்துல விநாயகர் தலங்களை தரிசிச்சு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த திருத்தலம் பிள்ளையார்பட்டி கற்பக கணபதி. சோ பிள்ளையார்பட்டி கற்பக கணபதியை நீங்க வழிபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிள்ளையார்பட்டியில பொதுவாகவே நான்கு திருக்கரங்களோட அருளக்கூடிய விநாயகர் இங்க ரெண்டு கரங்களோட அங்குச பாசம் இல்லாம காட்சி கொடுக்கிறாரு. துதிக்கைய வலம் சுழிச்சிருக்கிறது இன்னும் விசேஷங்க. அங்காரக சதுர்த்தி அன்னைக்கு குடும்பத்தோட போய் கணபதியை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சொந்த வீடு யோகம் கட்டாயம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அடுத்து திருச்சி கருகாமையில இருக்க மண்ணச்சநல்லூர்ல இருக்க அறம் வளர்த்த நாயகி சமேத பூமிநாதர் ஆலயம் வீடு மனை வாங்குற யோகத்தை கொடுக்கிற ஸ்தலம்னு சொல்றாங்க. இந்த தலத்துல இருக்கிற சிவனுடைய நெற்றியிலிருந்து விழுந்த வியர்வை துளியில தோன்றிய சிவகணம் இறைவனின் உத்தரவின் பேர்ல பூமியில இருக்கிற மக்கள் வீடு மற்றும் கட்டிடங்கள் கட்டுவதற்கு உறுதுணையாவும் பக்க பலமாவும் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதனால இன்னைக்கு வரைக்கும் வீடு மனை வாங்குற யோகத்தை கொடுத்துட்டு இருக்காரு அந்த சிவகணம். வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவகணத்திற்கு சிவனருள் கிடைச்ச தலம் இதுன்னு சொல்லப்படுதுங்க. சொந்த மனை வீடு வாங்க நினைக்கிற எல்லாருமே இங்க வந்து சிறப்பு பூஜையில கலந்துகிட்டு அம்பாளையும் சுவாமியையும் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரத்திலேயே வீடு மனை வாங்கும் யோகம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சிறுவாபுரி முருகன் ராமாயண காலத்திலேயே ராமருக்கும் லவகுசனுக்கும் போர் நடந்த இடம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதர் போற்றி வணங்கிய ஆலயம்ங்கிறது. சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிறுவாபுரிக்கு போய் முருகனுக்கு அர்ச்சனை செஞ்சு உள்ள முருக வழிபட்டு வந்தா கூடிய சீக்கிரத்திலேயே சொந்த வீடு கனவு நனவாகும். அதே போல ஒத்தக்கால் மண்டபம் பிச்சனூருக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு கோவிலுக்கும் போகலாம். இந்த ஆலயத்துல பாலமுருகன், பத்ரகாளியம்மன் மற்றும் பாலகணபதிக்கு சன்னதிகள் இருக்கு. கல்யாணம் வரம் வேணுன்றவங்க, குழந்தை வரம் வேணும் பக்தர்கள் இங்க வந்து முருகனை மனமுருகி வேண்டினா கூடிய சீக்கிரத்திலேயே உங்க வேண்டுதல் பலிக்கும். அதே போல செங்கற்களை அடுக்கி வச்சு வேண்டிக்கிட்டாலும் கூடிய சீக்கிரத்திலே சொந்த வீடு யோகம் உங்களுக்கு அமையும்.